உறவுகளுக்கு வணக்கம். இந்த மாவீரர்கள் இறக்கும்போது சாதாரணமாக வாழ்ந்து அதுக்கப்புறம் இறக்கலை. நம்முடைய சந்ததியினர் தமிழர்கள், தன் இனம் சேர்ந்தவர்கள், உரிமையற்ற வாழ்வு, நிலமற்ற வாழ்வு, மரியாதை மானமற்ற வாழ்வு வாழக்கூடாதுன்ற ஒரு காரணத்துக்காக பேரன்புடன் உயிரை துறந்தார்கள். இது நம்ம மனசில் ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை உண்டு பண்ணினதுனால தான் ஒழுக்கமும் தாய்மையும் ஆண்மையும் நிறைந்த நம்மளுடைய தலைவருடைய அவருடைய வழிகாட்டுதல்ல இந்த மாவீரர் நிகழ்வை நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம். இங்கே நம்ம கலந்து கொண்டும் இருக்கிறோம். நிறைய பேசலாம், ஈழம் இப்படி இருந்தது, தமிழ்நாட்டில் நம்மளுடைய உரிமைகள் போயிடுச்சு. ஆனால் இதெல்லாம் கொடுத்தது யாரு? அந்த உரிமைகள் மொத்தத்தையும் நம்ம தொலைச்சது எதனால? மூன்று காரணங்கள். நிறைய நான் பேச விரும்பலை, மூன்றே மூன்று விஷயங்கள் தான் சொல்ல விரும்புகிறேன். ஒன்று, குடி. டாஸ்மாக்கை தேடி போகிறது யாரு? நம்ம தான். அந்த டாஸ்மாக்கை தேடி போகும்போது என்ன ஆகுது? நம்மளுடைய குடும்ப உறவுகளை நம்ம தொலைக்கிறோம். காரணம் நம்மளுடைய நிலையற்ற மன செயல்பாடுகள், நிம்மதி கிடையாது, பண இழப்பு, பொருளாதார இழப்பு, தொழில் சார்ந்த இழப்புகள், அதுக்கப்புறம் நம்மளுடைய வாழ்வு சார்ந்த இழப்புகள். அதுக்கடுத்தது என்ன பண்ணுறோம்? திரைப்பட மோகம், சீரியல் மோகம், திரை நடிகர்கள் மீது மோகம், இதெல்லாம் நம்மளை அலக்கழிக்குது. அவங்க சொல்கிறது தான் சரின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க ஆரம்பிக்கிறோம். மூன்றாவது, புரளிகள் பேசுவது. நிறைய புரளி பேசுகிறோம், நிறைய புரளி பேசி நிறைய பேருக்கு கஷ்டத்தை கொடுக்குறோம், நமக்கும் கஷ்டத்தை எடுத்துக்கிறோம். இப்போ ரிவர்ஸில் வருவோமே, புரளிகள் பேசும்போது என்ன ஆகுது? நம்மளுடைய உறவுகள் குறையுது. சரி, புரளிகள் பேசுவதை நிறுத்திவிட்டால் உறவுகளுடைய அந்த மேம்பாடு, நம்ம ஒருத்தர் ஒருத்தர்கிட்ட நல்லாவே பேச முடியும், மகிழ்ச்சியாக பேச முடியும், எந்தவித மன குறைபாடுகளும் இருக்காது. அப்போது அந்த குறைபாடுகள் இருக்காத போது இந்த மொபைலையும் நம்ம தேட வேண்டியதில்லை, இவங்க திணிக்கிற இந்த சினிமாவையும் நம்ம தேட வேண்டியதில்லை, சீரியல்லையும் முழுக வேண்டியதும் கிடையாது. அப்போ நமக்கு நேரங்கள் நிறைய கிடைக்குதா? உறவுகள் மேம்படும் போது எங்கேயாவது கூட்டமாக நம்ம சேர்றோம் அப்படின்னா இந்த குடியினுடைய உதவி தேவைங்கிற அந்த இடத்தையும் நம்ம கடந்து போகிறோம். அப்போ இந்த மூன்று விடயங்கள் நம்மளால் விட முடியும்னா இங்கே நம்ம உட்கார்ந்துட்டு இருக்கிறதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. காரணம் என்ன? இது மூன்றையும் விட்டொழித்தால் நம்மளுடைய சிந்தனை வளம் பெறும். நம்மளால் நிறைய ஆக்கப்பூர்வமான விஷயங்களை செய்ய முடியும், சிந்திக்க முடியும், நம்மளை சுற்றி இருக்கவங்களை அரவணைக்க முடியும், நம்மளுடைய பிள்ளைகளுக்காக நம்ம யோசிக்க முடியும், நம்மளுடைய குடும்பத்துக்காக யோசிக்க முடியும். அகவாழ்வு சரியில்லாமல் புற வாழ்வை சரி பண்ண முடியாது. அகவாழ்வை முதல்ல திருத்துவோம், அதுக்கப்புறம் நம்மளுடைய அரசியல் மாற்றம் தானாக நிகழும்.
நாம மீள்வோம், நம்மை சுற்றி இருக்கவங்க மீள வைப்போம். ஒரு கல் எடுத்து நம்ம நினைக்கலாம், இங்கே இருக்கிறவங்க மாறினா இந்த சமூகம் மாறிடுமான்னு. ஒரு கல் எடுத்து ஆற்றுல எரிஞ்சா என்ன ஆகும்? ஒரு வட்டம் மட்டும் வர்றதில்லை, தொடர்ந்து பல வட்டங்கள், அதனுடைய இம்பேக்ட் நிறைய இருக்கும். அப்போ அந்த இம்பேக்டை ஒருத்தரும் அந்த கற்களா இந்த சமூகத்தில் மாற்றத்தை கொண்டு வரும் கற்களா இன்னைக்கு நம்ம திரும்பி போவோம். அதுவே நம்முடைய தலைவருக்கும் நம்முடைய மாவீரர்களுக்கும் நாம் செய்யும் சரியான சிறப்பான செய்கையாகும். நன்றி.
தன்னுடைய சிறப்பான தனித்துவமான.